ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R V S College of Engineering and Technology. இது ஒரு கோஎட் காலேஜ் அண்ட் இந்த காலேஜ் கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. டூ தௌசண்ட் செவனில் இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. Accredited by N A A C, approved by A I C T E, I S O certified institution இது. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E Computer Science and Engineering, Artificial Intelligence and Data Science, Electronics and Communication Engineering, Petrochemical Engineering, Electrical and Electronics Engineering, Mechanical Engineering. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸாக ஆஃபர் பண்ணிட்டு இருக்க degrees. And next P G degrees பார்த்தீங்கன்னா M E Computer Science and Engineering, Embedded Systems, Thermal Engineering, Communication Systems. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க பிஜி ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு மெம்பர்ஸ் தான் உங்களை வந்து ட்ரைன் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு communication training, aptitude training, technical training and personality development கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கா கோச்சிங்கை கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண முடியுது. அண்ட் இவங்களோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் Zoho, Cognizant and PayPal, Tata Consultancy Services, Byju's, Wipro, H C L, Amazon, Hexaware and டிசிஎஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா cafeteria, gymnasium, sports and games, transportation, hostel facility for boys and girls, temple, medical centre, auditorium, seminar halls, WiFi, yoga centre, women empowerment cell, innovation cell, green campus, cultural club, research and development cell, cultural activities, A T M, central லைப்ரரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பிளேஸ்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் தான் இருக்குது. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த R V S College of Engineering and டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.